வணக்கம். அரசினர் மேல்நிலைப்பள்ளி, சூரனூர், திருவாரூர் மாவட்டம். அணியின் பெயர் மெர்க்குரி. தலைப்பு வந்து லேசர் வீட்டு பாதுகாப்பு அலாரம். எதற்கு இந்த கண்டுபிடிப்புனா, வீட்டில் திருடு போகாமல் இருக்கிறது, செலவில்லாமல் வீட்டை இரவு பகல் பாதுகாக்கிறதுக்கும் நாங்கள் இந்த கண்டுபிடிப்பு இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். பிரச்சனைக்கான காரணம் வந்து வீட்டில் இரவு பகல் பாதுகாப்பு, திருட்டு பயம், முகமறியாத நபர்கள் வீட்டுக்குள் நுழையும் போது நுழைவது, நமது நாமமறியாத மற்றவங்க மேலே பழி சுமத்துறது. பிரச்சனைக்கான விளைவு: பொருட்கள் திருடு போகும், வீட்டு வீடு பாதுகாப்பற்ற சூழல் உருவாகும், தேவையற்ற அச்சுறுத்தல் நிகழும். பாதிக்கப்படக்கூடியவர்கள்னால் வீட்டில் உள்ளவங்க, கடையில் உள்ளவங்க, வங்கியில் உள்ளவங்க, அலுவலகத்தில் உள்ளவங்கலாம். எங்கள் கண்டுபிடிப்பு வந்து எதுக்குன்னா, லேசர் வீட்டு லென்ஸ் சென்சாரை வீட்டை சுற்றி அமைக்கும் போது ஒலி எழுப்பும். யாரும் முகமறியாதவங்க வீட்டுக்குள்ளே ஒரு வரும்போது ஒலி எழுப்பும். எங்கள் கண்டுபிடிப்பின் பலன் வந்து பாதுகாப்பு உணரலாம், பாதுகாப்பற்ற நிலையை அறிதல், திருடு போகாமல் இருக்கும். நன்றி.